வலது கண்ணு, இடது கண்ணு, நெற்றி கண்ணு, இது ரெண்டும் தெரிஞ்ச விஷயம். பிடரி கண், உச்சிக்கண். அந்த யோகத்துல பிடரிக்கண் வழியாக தான் உச்சிக்கண்ணை திறக்கணும். உச்சிக்கண் திறந்தாதான் அது பன்னிரெண்டு அங்கலம் போகும். ஒரு விஷயம் சொல்லிடுறோம் பாருங்க, அவங்க கேட்டதால நல்ல கேள்வியெல்லாம் நல்ல சிந்தனை தோன்ற மாதிரி இருந்தது, பாராட்டுகிற விஷயம். நம்ம உடம்பிலே நம்ம உடம்புல ரெண்டு அங்கலம் ஒரு ஒளி வீசும். நமக்கு ரெண்டு அங்கலத்துல ஒருத்தன் கீழே பக்கத்துல வந்தாலும் யாரோ வரான்னு கண்டுபிடிப்பீங்க. இதான் முதல் நம்ம எல்லா மக்களுக்கும் உண்டு. ஆனால் ஞானிகளுக்கு உடம்பிலே பனிரெண்டு அங்கலம் வீசும். ஞானிகளுக்கு பனிரெண்டு அங்கலம் வீசும். எங்க? உச்சந்தலையிலிருந்து கால் வரை. உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்ம குமரகுருபர் காசிக்கு போறார். எல்லாத்துக்கும் தெரியும், குமாரசாமி மடத்துல போய் தங்குவீங்க. அவரு மடம் கட்டுவதற்கு முன்பு இருக்கும்போது ஒரு பிரச்சனை வருகிறது. முஸ்லீம் அண்ணா வந்து காலி பண்ண சொல்றான். இவங்க சொல்றாங்க, நான் முஸ்லீம் அண்ணா பார்க்க போறேன்னு போறாரு. போகின்ற போது ஒரு காட்டு வழியா தான் போகணும். அங்கிருந்து சிங்கம் வர தாக்க வருது. யாரை தாக்க வருது? குமரகுருபரர். இவர் ஒண்ணுமே செய்யல போயிட்டே இருக்கிறார். இந்த பனிரெண்டு அங்கலம் பீச்சில் அந்த சிங்கம் வந்து மாட்டுது. இப்ப எனக்கு பன்னெண்டு அங்கலம் இங்க வருதுன்னு வச்சுக்க. இந்த வியாபகத்தில் சிங்கம் வருகின்ற போது இவரை தெய்வமா பாவித்து இவருடன் நட்பு கொள்ளுது. என்னுடைய தலைவன் இவன், இறைவன் இவன் உணர்ந்து ஞானம் பெற்று அதோட சேர்ந்துருது. சேர்ந்தாலும் இவர் என்ன சொல்றாரோ கேட்குது. தடவராரு, ஏறி உட்காராரு, போயிட்டே இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் கேட்டா, ஒரு ஞானிக்கு வியாபகம் பனிரெண்டங்களும் நீளுமானால் நீளுமானால் அவர்கள் நீண்ட காலம் இருப்பார்கள், எல்லாம் சாதிப்பார்கள், எல்லாம் சாதாரணமாகப்படும். வள்ளலாருக்கு இருந்தது. வள்ளலாருக்கு அங்கிருந்து போறாரு இல்லையா, கடலூர்ல இருந்து வடலூர்ல இருந்து கடலூர் போறார், மாட்டு வண்டியில் போறார், கையில எழுதின ஓலைச்சுவடியில் எடுத்துட்டு போறாரு. அதே மூட்டா இருக்குன்னு நினைச்சு நாலு பேர் வந்து தடுக்கிறான். இவரை ஓங்கி குத்த போறான். இது பார்த்து சிரிச்சுட்டே கையை காட்டுறாரு. அப்படியே கையோட நின்றுட்டான். வண்டி மட்டும் போயிட்டே இருக்கு. அதுதான் ஊர் மக்கள்லாம் ஓடுறவங்க திருப்பி அவங்கள வண்டி திருப்பி கொண்டு வர சொல்லி அது மேல விபூதியை போட்டு போடான்னு சொன்னார். அந்த வியாபகத்தில எதுவும் அவரை அட்டாக் பண்ண முடியாது. பாம்பு அப்படித்தானே போச்சு. வள்ளல் பெருமானாக அடியே நடிக்கின்ற போது நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. நானே அனுபவமா உணர்ந்தேன். இப்ப கோர்ட்டு சீன் ஒன்று இருக்கிறதுங்க, கேட்டீங்கன்னா நீங்களே சிரிச்சிடுவீங்க. அதை பாருங்க. கோர்ட்டு சீன்னா என்னன்னு கேட்டா தலையில ஒளி வீசணும் பன்னிரெண்டு அங்கலம். எப்படி நமக்கு பன்னிரெண்டு அங்கலம் வீசும்?
எப்படி வீசாது? வீசாது. இங்க ஒரு லைட்டு, இங்க ஒரு லைட்டு போட்டு பின்னாடி ஒரு பிளக்கு சொருவி கீழ் வழியாக உயர விட்டு அங்கே பிளக்கு சொருவிட்டான். இப்போ நான் நடந்து போனோம் அந்த கோர்ட் வாசல்ல. அந்த சொருவனை எலக்ட்ரீஷியன் சொன்னா, ஐயா ஜாக்கிரதையா போங்க, நாங்கள் பிளக்கு சும்மா தான் சொருவி வச்சிருக்கிறோம், ஒயரை டேப் போட்டிருக்கிறோம், டேப்பு வச்சு அமுந்துருச்சுன்னு வச்சுங்க மின்சாரம் பாஞ்சிரும், எதுக்கும் ஜாக்கிரதையா போங்கன்றான். இப்ப நான் கம்பீரமா நடக்க முடியுமா? கையை வச்சுக்கிட்டு, கையை இப்படி வச்சுக்கிட்டு கம்பீரமா பார்க்க முடியுமா? எவனை பார்த்தாலும் பயமா இருக்கு. பின்னாடி எப்படாவது உருவம் தெரியல எனக்கு. நான் உடனே டைரக்டரை கூப்பிட்டு, ஐயா நான் கம்பீரமாலாம் நடக்க முடியாது, பின்னாடி பயமா இருக்குது எனக்கு. நான் அப்படியா? அவனை கூப்பிட்டு திட்டுற மாத்திட்டு, ஏன்டா அப்படி இவனை மாத்தி விட்றா அப்படின்னு கடைக்கு போய் வந்து மாத்திட்டான். இப்போ நான் மட்டும் கம்பீரமா ஜம்முன்னு கம்பீரமா போறோம், உட்காடுறான். எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க. பேச்சே கிடையாதுங்க, வெறும் முகம்தான். கையை வச்சுட்டே போய் இப்படி திரும்பி வந்துட்டான். வந்து அந்த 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 ஸ்பாட்டை விட்டு வெளியே வரும் இல்லையா, அந்த கேமரா விட்டு வெளியே வந்தோடனே எலக்ட்ரீஷியன் சொல்றான், நல்ல காலம் தப்பிங்க சாருன்ட்டான். என்னடா என்ன, நாங்கெல்லாம் பிள்ளைக்கெல்லாம் வாங்கி மாட்டல சார், உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டோம் அப்படின்றான். நீங்க என்ன செய்வீங்க? உடனே நான் நினைச்சேன், நீ பொய் சொன்னே இல்லையா, வள்ளல் பெருமான் என்னை காப்பாத்திட்டார் போயான்றான். பனிரெண்டு அங்கலம் வீசும். ஒரு விஷயம் சொல்ல பாருங்க, உச்சந்தலையில் பனிரெண்டு அங்கலம் பெருமான் காட்சி தருவான். ஒரு பின்னாடி வரத ஒரு முன் முன்னோட்டமா வச்சிங்க, அவ்வளவு எளிமையா எல்லாத்துக்கும் புரியாது. ஆன்மா ஆன்மாவுடைய சக்தி மேலே எழுமானால் உச்சந்தலையிலிருந்து பனிரெண்டு அங்கலம் வீசும். அது குரு மண்டலம் பேர். அங்குதான் பெருமானும் பெருமாட்டியும் காட்சி தருவார்கள். அங்குதான் திருவடியை சூட்டுவோம். எங்க? பனிரெண்டு அங்கலத்துல. சரிங்களா? பனிரெண்டு என்பது முக்கியமான விஷயம். மாதம் பன்னெண்டு, ராசிகள் பன்னெண்டு, எல்லாம் பன்னிரெண்டு பன்னெண்டா இருக்கும். நாள்காட்டி பன்னிரெண்டு. திருமுறைய பன்னெண்டுக்கு மேல ஒண்ணு சேர்க்க பார்த்தாங்க, முடியாதுன்ட்டாங்க எல்லாரும். அது என்ன காரணம் சொல்ற பாருங்க. திருமந்திரத்துக்கு பேரு திருமந்திர மாலைன்னு பேர். அவர் சொன்ன பேரு திருமந்திர மாலை. பனிரெண்டு திருமுறையில மந்திரம்னு பேருடையது இதுதான் இல்லைங்களா? ஒரு பெரிய சிறப்பு, ரெண்டு சிறப்பு சொல்றோம்.
ஒண்ணு, ஏன் மந்திரம்னு பேர் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மந்திரம் ஏன் பேர் வந்து கேட்டா, திருமந்திர பாடல்ல ஒவ்வொரு வரியிலும் பனிரெண்டு எழுத்து உண்டு. உதாரணம் சொல்ல பாருங்க. சிவ சிவ என்கிலர் தீவினை ஆளர். அந்த புள்ளி வச்ச எழுத்தை நீக்கணும். சிவ சிவ நாலு, என்கிலர் மூணு, தீவினை மூணு, ஆளர் ஒண்ணு. இப்ப நாலு, இது மூணு, ஆறு நாலு பத்து, அது ரெண்டு, பன்னிரெண்டு. ஒவ்வொரு வரியும் பனிரெண்டு எழுத்துக்கள் உடையது. அதான் உயிர் எழுத்து பன்னெண்டுன்னா. பனிரெண்டு என்பது பீஜ அட்சர எழுத்தும் பேர், மந்திர ஒளி அது. அப்ப நாலு வரைக்கும் நாலு பன்னெண்டு,
நாற்பத்தெட்டு.
அதுதான் மண்டலம்.
அதுவும் பன்னெண்டு.
இந்த கோயில வர விஷயம் போல இங்கிருந்து வந்தது தாங்க அது. ஒவ்வொன்றையும் நாலு நாலு ஒரு சொல்லுல பனிரெண்டு எழுத்து வச்சார், அதுக்கு மேல வைக்கல. அது ஒரு கூட்டி பார்த்தீங்கன்னா நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு முடிஞ்சு போச்சு. சிவசிவ என்கிற பாட்டையே நீங்க ஒன்பது முறை சொன்னீங்கன்னா நூத்தி எட்டு வந்துடும். எல்லாம் அருமையான முறையில மந்திரம், அதான் மந்திர மாலை. மூவாயிரம் பாடலும் மந்திர மாலை தான். என்ன காரணம்? பனிரெண்டு ஒண்ணு ஆச்சுங்களா? மந்திர மாலைன்னு பேர் வந்தது பன்னிரெண்டு. உச்சந்தலையில் பனிரெண்டு அங்கலத்தில் பெருமானும் பெருமாட்டியும் கண்டார். சேர்ந்திருந்தேன் உமையொரு பங்கனை, சேர்ந்திருந்தேன் ஆவடுதுறை தன்னில், அவரோட ஸ்டேட்மெண்ட். அப்ப பனிரெண்டு அங்கலத்து மேல பெருமானும் பெருமாட்டியும் நான் கண்டேன், அவன் திருவடியை சூட்டினான்றார். உடல் உள்ளம் போதே பெருமானை பார்க்கலாம், அவனால திருவடி சூட்டப்படலாம். இறந்த பிறகு இல்ல, செத்த பிறகு என்ன நடந்தா யார் கேட்க போறான்?
உயிரோடு.
இப்ப நடக்குது சொல்லு நீ. இப்ப நான் எப்படி வாழறது? நான் மகிழ்ச்சியா வாழணும் இல்ல, அதுக்கு வழி சொல்லு. வழி சொல்றேன். திருமந்திரம் ஒரு அனுபவ நூல். இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்ல ஒரு நாயன்மாரா இருப்பவர் தான் திருமூலர். திருமூலர் நம்ம வணங்குற உடம்பு இருக்கு, அவருடைய உடம்பு இல்ல. யாருடைய உடம்பு? மூலனுடைய உடம்பு.
மூலனுடைய உடல்.
உயிர் போன மூலனுடைய உடம்பு இல்ல, அவர் உள்ள போறாரு. அவர் இந்த உடம்ப தன் உடம்பா மாத்துறாரு. அது படிப்பறிவில்லாத உடம்பு பாருங்க, படிப்பறிவில்லாத மூளை, எழுத படிக்க தெரியாத கையை எல்லாம் என்ன செய்யற உள்ள பூந்துவரு.
அந்த பசு கரணத்தை, பசுனா உயிர், உயிரின் கைகால கரணங்களை பதிகரணமா மாத்துறார். பெருமானுடைய நிலையை சொல்கின்ற கரணமாக அந்த கை காலையும் மூளையும் உடம்பையும் மாத்துறார். அதன் மூலமா தான் சொல்றாரு. அப்ப சாதாரண ஒரு மனிதனுடைய உடம்பு தெய்வீக உடம்பாக போற்றப்படும். அதுக்கு வழி சொன்னவர் திருமூலர் இல்லைங்களா? இந்த கும்பரெல்லாம் போய் நம்ம அந்த சாத்தனூர்ல போய் நான் ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே சொற்பொழிவு இருந்தேன். அந்த இடம் இன்னைக்கு இருக்கு. போன வருஷம் நான் அங்கதான் மாநாடு நடத்தணும். அவசியம் போய் பாருங்க. சாத்தனூர் பெரும் கிராமம், வழியே தெரியாதுங்க. அதுல நம்ம சாமியினுடைய திருமூலருடைய வடிவத்தை வச்சு ஒரு சின்ன கோயில் கட்டிருக்காங்க. அது பழைய உருவம் ஒன்று இருக்கு பக்கத்துல மாரியம்மன் கோயில்ல, இவ்வளவுதான் இருக்கும். அந்த இது பாருங்க, இவ்வளவுதான் இருக்கும். ஒன்னே கால் ஜாம் தான் அது திருமூலருடைய பழைய வடிவம் இன்னைக்கு இருக்கு. நினைச்சு பாருங்க, ஒரு கிராமத்துல வாழ்க்கையில நூறு அதிசயம் சொல்ற பாருங்க. அப்படியே நானா மெய் செலுத்து போனது. நான் என்ன சொல்றேன், மேலே வராரு அவர் இல்லையா? எவ்வளவு இடத்துல அழுகுரல் கேட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த அழுகுரல் மட்டும் என் காதுல விழுந்தது?
பசு மாடுகள்லாம் அழுது, பசு மாடெல்லாம் அங்க அழுது.
பசுலாம் அழுகுது, வேற எங்கேயும் பசு மாடுல அழுகலையா? வேற மனுஷன் அழுகலையா? எந்த கூக்குரலையும் கேட்கலையா? இதை மட்டும் எப்படி கேட்டது இல்லையா? ஏதோ காரணம் இருக்கும் இல்ல. சிவராஜ் யோகி எழுதுறாரு ஏண்டான்றது. வான் நோக்கி பொறிகை செல்கின்ற போது பெருமான் என்ன இழுக்கிறான் கீழே. சில காட்சிகளைங்க நாம நினைச்சாலும் பார்க்க முடியாதுங்க. நாம நினைச்சாலும் பார்க்க முடியாது. நாம ஒண்ணு நினைப்போம், அவங்க வேற ஒண்ணு நடக்கும். சில காட்சிகள் கண்ணுக்கே படாது இல்லைங்களா? அது என்ன செய்யறது? வாழ்க்கையில நிறைய பார்க்கலாம். நாம ஒண்ணு பார்த்துட்டு வருவோம், வேற ஒண்ணு நமக்கு தெரியாம போயிடும். ஒண்ணு நினைப்போம், ஒண்ணு மறந்துடும். நாம என் வாழ்க்கையிலே நடந்துங்க அது பெரிய பம்பளை போய் மாட்டிச்சு. காட்டுமன்னார்குடியில வகுப்பு எனக்கு. நெய்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பெரிய போர்டை பார்த்தேன். காலை ஏழு இருபத்தஞ்சுக்கு ராமஜெயம் பஸ் இருந்தது. நான் உத்து உத்து பார்த்துட்டேன், ஏழு இருபத்தஞ்சு தானா அப்படின்னு. அதுக்கு கீழே என் மாமானார் நிற்கிறாரு. இந்த போர்டும் கோடும் கீழே மாமனார் நிற்கிறாரு. அவர் வந்ததெல்லாம் என்ன நான் அவரை பார்க்கல. யாரை பார்க்குறேன்?
போர்டை பார்க்குறீங்க.
போர்டை பார்த்துட்டேன். இப்படி பார்த்து சைக்கிள் விட்டு இறங்கி இப்படி பார்த்து ஏழு இருபத்தஞ்சு காலையில் வந்தோம் ரைட்டு அப்படி நானே காட்டிட்டேன். அப்புறம் கோயிலெல்லாம் போட்டு வீட்டுக்கு போனா அவர் உட்காந்துருக்காரு. எப்போ வந்தீங்க மாமான்னா எப்படி இருக்கும்?
கொஞ்சமா நினைச்சு பாருங்க ஐயா, நீங்க என் நிலைமைய. படாத பாடுபட்டு தான் வந்திருக்கேன் நான். முகத்தை திருப்பிக்கிட்டார். என்னன்னே தெரியலையேன்னு வீட்டுக்காரமா பார்த்தா அது லெஃப்ட் ரைட்டுன்னு திருப்பு, ஒரு பக்கம் தான் திருப்பினா ரெண்டு பக்கம் திருப்பினாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ உடனே என் பொண்ணுகிட்ட தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பா, மெதுவா பேசு, அம்மாவை முதல்ல கரெக்ட் கிளியர் பண்ணு, கரெக்ட் பண்ணு. இது கரெக்ட் பண்ணி இருபத்தி ஏழு வருஷம் ஆகுது. என்ன கரெக்ட் பண்றதுன்னா போய் என்ன பண்ண, நீ என்ன பண்றீங்க? எங்க அப்பா வந்திருக்கிறாரு, கீழே சைக்கிள் விட்டாருன்னு இப்படி இப்படி கையெல்லாம் காட்டினீங்களா, நீ மட்டும் போயிட்டே இருந்தீங்களா? இப்ப என்னங்க செய்யறது? நீ கையை காட்டினீங்களா இல்லையா? ஆமா. சைக்கிளை விட்டு இறங்குனீங்களா? ஆமா. பார்த்தீங்கன்னா நான் போர்டு தான் பார்த்தேன். போர்டை பார்க்கும்போது கீழே வைக்கிறது தெரியாது. அவர் அந்த உயரத்துல தான் அங்கே இருக்கிறாரு, கீழே போர்டு இருக்கு, நான் என்னத்தை கண்டாத, அவர் கோச்சிக்கிட்டாரு அப்படின்னாரு. இப்ப நான் என்ன சொன்னாலும் நடக்குமா? இது என்ன வேணாம், நான் என்ன செய்யறதுங்க? நான் பார்க்கறதான் பார்க்கறேன், அவர் கீழே இருப்பான், எவன் கண்டான்? அவரை பார்க்காம மேலே பார்க்க வைத்தது யாரு? யாரு? பாட்டு வாங்கணும்னே நம்மளை பிறக்க வச்சிருக்கிறா சார். நான் என்ன செய்வேன்? நான் இதுதான். இது அப்படியே இங்க வாங்க, பெருமான் பார்க்க வைக்கிறான். ஏன் பார்க்க வைக்கிறான்? பிறவற்ற பார்க்காம இதை மட்டும் ஏன் கேட்க வைக்கிறான்? காரணம் இருக்கு அன்பர்களே. பசுக்கள் ஓங்காரம் இடுகிறது. நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு மெய்சிலிர்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அந்த பசுக்கள் ஓங்காரம் இடுகிறது. பாட்டு பாருங்க, ஓங்காரம் எங்கிருந்து வருது? ஆன்மாவிலிருந்து எழுகிறது. உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா. யார் அவன்? என் உள்ளத்துல ஓங்காரமாய் இருக்கிறான் அவன். அதை நினைக்குது இந்த பசு. ஐயோ எனக்கு வேண்டியவன் போயிட்டானேன்னு அழுவுது. அது ஓங்காரமாக மேலே எழுகிறது. எது எழுகிறது? உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா. அந்த மெய்யை நோக்கி அது ஒன்றும் கத்தாது, கதறாது. பசு என்ன செய்யும்? உள்ளுக்குள்ளே அழுகிறது. அதன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு அழுவது. உள்ளுக்குள்ள அழுகின்ற பெருமான் அதை கண்டான். சரிதானா? உள்ளுக்குள்ளே இருக்கின்ற பெருமான் அதை உணர்ந்தான். இந்த பசு அழுவதை உணர்ந்தான். நேரா அங்க செலுத்தலாம். இவரை இங்க பார்க்க வச்சான். என்ன சொல்றாரு? அல்லல் பிறவி அறுப்பானே ஓ.
என்ன ஓ? அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. அந்த ஓ எங்க இருக்கு? உய்ய என் உள்ளத்துள் இருக்கிறது. பெருமான் எங்க இருக்கிறான்? ஓங்காரமாய் இருக்கிறான் உயிரில். அதை நோக்கி நாம் நகர்ந்தால் நம்முடைய படாத பாடெல்லாம் உணர்ந்து கொண்டு செய்ய வேண்டியதை செய்வான். பசுக்கள் உணர்ந்ததை அவன் சொன்னான், பெருமான் அவன் கேட்டது. அங்கேயே அப்படின்னு கீழே இறங்கினார். இந்த பசு உடம்பிலே புகுந்தார், தன் உடம்பு அங்க வச்சுட்டு உள்ள புகுந்தார். அது எழுந்தது, எல்லாம் போயிடுச்சு. வீட்டுக்கு அதே வழிகாட்டிச்சு போனாரு, தன்னை உணர்ந்தாரு. அங்க ஒரு மடத்துல இருந்தாரு. அப்புறம் திருவாவடுதுறைக்கு உட்காந்துட்டாரு. உருக வைக்கின்ற ஓங்காரத்தை இட்டால் பெருமான் செவிக்கு செல்லும். இந்த முதல்ல அழுதுதில்ல, ஆதி மூலமேன்னு சொல்லுதில்ல, கேட்டுதாங்கல்ல. அப்ப எவ்வளவு தூரத்தில் இருக்கிறான்? சிவகாமி ஆண்டார் நாயன்மார்ல, விரல் இதுல எறிபத்தர் நாயனார்ல கீழே விடுற சிவதான்றார், சிவபெருமானே என்றார். உடனே யாரு கேக்குது? எறிபத்தர் கேக்குது. எறிபத்தர் வர அவரை காப்பாத்துற யானையெல்லாம் இதுன்றார். அப்ப என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ளே இருந்து உண்மையாக ஓங்காரமிட்டால், பெருமானை நோக்கி இறைஞ்சினால், வழிபாடு செய்தால் அதற்கு உரிய சொல்யூஷனை பெருமான் செய்வான். வேற எங்க போய் கேட்கறது? நான் எங்க போய் கேட்போம்? நாம அவங்ககிட்டே சொல்லுவோம். அதான் பின்னாடி சொன்னார், அல்லல் பிறவி அறுப்பானே. எப்ப அறுப்பான்?
ஓ என்று.
ஓ ஓங்காரம். ஓங்காரத்தை அதான் அதான் இவர் அடிக்கடி அப்பர் சாமி சொல்றது, ஓசை ஒளியெல்லாம்
ஆனாய் நீயே.
நாம உயிரில பெருமான் ஓங்காரமாய் இருக்கிறான், நாதமாய் இருக்கிறான். அது முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ளணும். உயிர்ல இருக்கிறான். உடம்பு போகும் வரும், உயிர் போய் வராது, அதேதான் அது. எனவேதான் அவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்டா கீழே வந்தாரு, அவரு உணர்ந்த உணர்ந்தாரு. அவர் பெருமானை நினைச்சு சொல்லிட்டார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். என்ன படைச்சான்? கேட்க வச்சான், இரக்க குணம் உண்டாக்க வச்சான். இரக்க உணர்வு. ஒரு மனிதனை உயிர்விப்பது இரக்கம். இரக்க உணர்வு தான் வினையை போக்கும். நல்லா மனசுல வச்சுங்க ஐயா, நம்முடைய வினையை போக்குறது அனுபவிச்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. பிறர் உயிர் மாட்டு இரக்க உணர்வு காட்டினாலே போதுமானது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க.
இவ்வளவு தூரம் அழுத்தமா நான் பேசுவதற்கு காரணம் இருக்கிறது. அழுத்தமா பேசுவதற்கு சென்னைக்கு வந்தேன் நான் தொண்ணூத்தி அஞ்சுல. அப்பதான் அடிக்கடி வந்துட்டு போவேன். அங்கே வந்தேன். பையன் உள்ள தங்குவான், நம்ம திருப்பி போயிடுவான் நெய்வேலிக்கு. இப்போ சென்னையில எங்க ரொம்ப உள் கிராமமாக தான் வீடு பார்த்துருந்தான் அவன். அங்கே ஒரு டீ கடை. டீனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடலாங்க? நான் பதினஞ்சு பதினெட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்கு பாருங்க, நான் நல்லா இருப்பேனா? எப்படி இருப்பீங்கன்னு கேட்பீங்க நீங்களே. ரொம்ப பிரியம் எனக்கு. அதனால எனக்கு தகுந்த மாதிரி டீ கடையை ஆளை செட் பண்ணிக்குவான். எப்படி போடுறான்னு கரெக்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு போனோன்னா ஐயா உட்காருங்கன்னா கரெக்டாக போட்டு தருவாங்க. சர்க்கரை இல்லாமல் ஜம்முன்னு போடுவான். அந்த மலையாளி போட்டுருந்தான். அவன் கூட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டான். தினந்தோறும் போய் உட்காந்து பேசுறது, டீ சாப்பிட்றது, இப்படியே ஓடணும். ஒரு நாள் அவன் பையன் ஏழாவது படிக்கிறான் பக்கத்து ஸ்கூலில். அவன் வந்து பார்த்துருந்தான். உடனே அவங்க அப்பாவுக்கு ஏதாவது அந்த அந்த மலையாளத்தாருக்கு அவங்க அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்ட்டு, அவங்க மாமனார் உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க அம்மா வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணி இவர் அழைச்சிட்டு போயிடுச்சு. ஐயா கடையை கொஞ்ச நேரம் உட்காந்துங்க, பையன் டீ போடுவான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. டீ மட்டும் போடாத பஜ்ஜிலாம் போடுவாங்க. அதுல என்ன இருக்கு, நம்ம அவங்ககிட்ட பேச போறோம், இப்போ இவங்ககிட்ட பேச போறோம், அவ்வளோதானே உட்காந்துட்டேன். ஒரு நாள் பஜ்ஜி போட்டு திருப்பும் போது எண்ணெய் என் மேலே கொட்டிட்டான் அந்த பையன். பக்கத்துல நான் தான் இருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்யறது, என்ன செய்யலாம், ஒன்றுமே புரியல எனக்கு. அவன் இங்கேருந்து ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ண வருது, தொடர்புக்கு வெளியே. எப்போ பார்த்தாலும் கேட்டா தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் அப்படின்னும்.
வெளியில் உள்ளார்.
பக்கத்து ரூம்ல தான் இருக்கு எங்க வீட்டுல, தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருப்பான். நான் ரொம்ப பயந்து போய் அப்புறம் எங்க வீட்டுல பையனை கூப்பிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்க இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். அவன் கேட்டான், அவங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டான். அவன் ஊர்ல இருக்கிறாங்கன்னா அவன் கா நீ தான் அப்பாவான்னு எழுதிட்டான். டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டான் சார். அவன் என்ன நினைக்கிறதோ எழுதிட்டு போயிட்டான். அப்புறம் என்னதான் கூடாதான் பணம் கட்ட வேண்டியது போக வேண்டியது கூடவே இருந்தாங்க. மூணு நாளா தூக்கம் இல்லைங்க. அவன் எண்ணெய் கொட்டான் எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையா எனக்கு வேதனை, அப்படி வேதனை எனக்கு. அப்புறமே இடம் கழிச்சா அப்புறம் ரெண்டு பேரும் அங்கே கார் எடுத்து கூட வந்து பையனை பார்த்துட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் எனக்கு உயிர் போய் உயிர் வந்தது. சரின்னு விட்டுட்டான் நான். எங்கள் பரம்பரையாக ஒரு ஜோசியர் எங்கள் வீட்டுக்கு வந்தார். எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை பார்ப்பாங்க. என் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தாங்க. அவன் கேட்டான், இவர் இருக்காரான்னு கேட்டான்.
அவர் எங்க வீட்டுக்கார அம்மாவை முழிச்சிட்டு இருக்காருங்க, இப்பதாங்க கடைக்கு போயிருக்கிறாரு. நான் அவர் வந்து இல்லையே, ஒரு பெரிய அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் ப பத்து நாள் கடந்திருக்கணுமே, நீங்கள் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்றான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நல்லா சாப்பிட்டு தான் போறாரு. இந்த வார்த்தையை நீங்க கவனிச்சிங்கனாங்க, அதை விட வேற என்ன சார் வேணாம் வேணாம், நல்லா சாப்பிட்டு தான் போறாங்கன்னு. நான் வந்தேன், என்ன ஏதாவது உங்களுக்கு அடிக்கடி போட்டுதா வேதனை அடைஞ்சீங்களா, ஏதாவது மனவியாதியா, ஏதாவது என்னங்க? ஒன்றும் இல்லை சார். நான் நிச்சயமாக நடந்துருக்கணும் சார், என் ஜோசியது மேலே சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் மன உளைச்சலை கடந்துருப்பீங்க நீங்கள். என்ன மன உளைச்சல்னா முடிஞ்சுட்டேன். எங்க மன உளைச்சல்?
இங்கதான்.
அது என்ன அர்த்தம் கேட்டா வள்ளல் தான் சொல்றாரு, நீ இரக்கங்காட்டி அதனால் வேதனைப்பட்டால் உன்னுடைய ஒரிஜினல் துன்பம் போய்விடும். நான் அனுபவிக்கல இல்ல, ஆனா என்ன செஞ்சிட்டேன்? உடம்பால அனுபவிக்கல, மனத்தால் அனுபவிக்கல. அதுதாயா இரக்கம். நீங்கள் இரக்க உணர்வோடு அணுகினால் உங்களுடைய தீவினை போய்விடும். அதான் சொல்றாரு, இரக்கம்தான் உள்ள புக வச்சுது, இரக்கம்தான் பசுக்களை அழைச்சிட்டு போச்சு, இரக்கத்து உணர்வோடு தான் போய் நின்னார். அவரே உணர்ந்துட்டார், பெருமான் நம்மளை இப்படி பண்ணிட்டான், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். எதற்கு இது செஞ்சான்? காரணம் இருக்கணும்ல. என்ன காரணம்?
திருமந்திரம்.
தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. தமிழ்னா மந்திரம், தமிழ் என்றால் மந்திரம் ஒரு பொருள். மந்திர மாலை செய்வதற்காக, யோகத்தையும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்காக, இந்த அன்பர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது வழிகாட்ட வேண்டும் என்று பெருமான் உணர்த்தினான். நான் அனுபவத்தாலே வழிகாட்ட வந்து விட்டேன். எவ்வளவு கரெக்ட் பாருங்க. எனவே அன்பர்களே, அவருடைய வரலாற்றிலிருந்து ஒரு செய்தி, இரக்க உணர்வோடு வாழ்ந்தால் நமக்கு வருகின்ற துன்பங்கள் தலைப்பாகையோடு போய்விடும். இதை மனசுல வச்சுங்க. ஒன்னாச்சுங்களா? அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் பனிரெண்டு அங்கலம் இருக்கும், பனிரெண்டு அங்கலம் உடையதுதான் திருமந்திரம். திருமந்திரம் மாலை இரக்க உணர்வோடு தான் வாழ்ந்தார் என்பது ரெண்டாவது செய்தி இல்லைங்களா? இது அவருடைய சிறப்புகள் நிறைய இருக்கு. திருமந்திர கையேடுன்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அது அச்சுக்கு போயிருக்கு. கையில உங்கள்கிட்ட கொடுத்துருவோம் எல்லாத்துக்கும். எளிமையா இருக்கும். நாம சொல்றதெல்லாம் நீங்க எழுத வேண்டியது, இப்ப எழுதுறதெல்லாம் அதுல இருக்கும். அது மாதிரி செய்கிறேன். இப்ப முதல் பாட்டை இப்ப தூக்கம்லாம் கலைஞ்சிடுச்சா, அதிகமாயிடுச்சா?
இல்ல இல்ல கலை.
இப்ப முதல் பாட்டை நடத்திடுறோம். ஏன்னா இந்த தொடக்க விழாவில் முதல் பாட்டு கூட நடத்தாமனா நல்லா இருக்காது. முதல் பாட்டு கையில வச்சுங்க. முதல்ல உங்க புத்தகத்துல உங்க பேரை எழுதிருங்க.
எழுதிட்டாங்க.
எழுதிட்டீங்களா? சந்தோஷம். ரொம்ப எச்சரிக்கை நீங்கெல்லாம். சந்தோஷம்.
காலையில எழுதி காணாது போயிடுச்சா என்ன பண்றது?
கடவுள் வாழ்த்து இருக்கா?